அடுத்தபடியாக Magara Rasi, ஐந்தாம் இடம் பஞ்சமஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஐந்தில் குரு விசேஷமான இடம். ஐந்தாம் குரு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு. அஞ்சில் கெஞ்சினாலும் கிடைக்காதும்பாங்க. அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் செல்வாக்கு அதிகரிக்கிறாரு. இல்லத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்களை நடக்க உதவி புரிவார். பண வசதிக்கு எந்த தடையும் இல்லாமல் நல்ல அமைப்பை கொடுப்பார். பொருளாதார மேன்மையை கொடுப்பார். நண்பர்களால் வரக்கூடிய கூட்டாளிகளால் வரக்கூடிய ஒற்றுமைகள் அதிகரிக்கும். நண்பர்களால் வரக்கூடிய நட்பொருட்கள் நல்ல காரியங்கள் நடக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் ஏதாவது கூட்டு தொழிலாக இருக்கக்கூடிய நண்பர்கள்னாலும் நன்மை நடக்கும். இவையெல்லாம் ஏற்படும். புதிய வியாபாரம் செய்வதற்கான ஈடுபாடுகளில் இறங்குவீர்கள். புதிய வியாபாரம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். நல்ல விதமான பலன் கிடைக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா கும்பராசிகர். இந்த கும்பராசிக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கார். சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாளில் குரு வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானம், எல்லா விதமான சுகத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நாளில் குரு இருந்தாவே பல திருப்பங்கள் உண்டாகும், நேரமாக அமையும். செய்தொழில் சிறிது பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் மன உறுதியுடன் அவற்றை சமாளிப்பீர்கள். சின்ன சின்ன செய்யக்கூடிய தொழிலில் சுகத்தை கொடுத்து சில நேரம் கஷ்டங்களையும் கொடுப்பார். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் எல்லாத்துக்கும் பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய இந்த ராசி நேயர்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். நல்ல யோகம் உண்டாகும். இந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு ஏற்படக்கூடியது. இல்லத்தில் குதூகலமான ஒரு மகிழ்ச்சிகள் உண்டாகும். நல்ல பலன் ஏற்படும். அடுத்தபடியாக மீனராசி நேயர்கள், மூணில் குரு வருகிறார். சகோதரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே குரு பகவான் அமைந்து நல்ல இந்த குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறனால என்ன பண்ணாருன்னா வீரியஸ்தான வெற்றியை கொடுப்பார். தெளிவுகள் நல்லா பிறக்கும். அதாவது மன தெளிமை அடையும் அப்படின்னு ஒரு அமைப்பாக இந்த காலம் அமைகிறது. தைரியஸ்தானத்திற்கு குரு பகவான் இருக்கிறதுனால நினைத்த காரியம் அனைத்தும் மன நிம்மதியாக நடக்கும். நல்ல பலன் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த மூன்றில் குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது செய்யக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் எல்லாமே பண வரவு ஏற்படும். நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். செய்தொழில் நேர்முகமாக மறைமுகமாக எதிர்ப்புகள், நேர்முக மறைமுக எதிர்ப்புகள், சத்ருக்கள் இவைகள்லாம் வந்து இருந்தால் அவையெல்லாம் நிவர்த்தியாகி நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி செய்யக்கூடிய தொழிலோ எதுலேயும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா திறமைக்கும் உறுதுணையாக இந்த குரு பகவான் நமக்கு இருப்பார். எல்லா விதமான முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த குரு இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சி திருவினையாக்கும்னு சொல்வார்கள். அந்த அளவுக்கு அந்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஆகுது. இப்படி இந்த 12 ராசிகளுக்கும் இந்த குரு பகவான் ஒவ்வொரு விதமான அவரவர்கள் ராசிப்படி பொது பலனை இதை செய்வார். ஆனால் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் அவங்கவுங்களுடைய நட்சத்திரம், ராசி, லக்னம், திசாசந்தி, தசாநாத, புத்திநாத, அந்தரநாத, கோஷ்ட கோச்சாரம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்கவுங்க ஜாதக ரீதியாக நடக்கக்கூடிய திசைகள், புத்திகள், குரு எந்த ஸ்தானத்தில் எப்படி அந்த ஜாதகத்திற்கு ஏற்கனவே பலன் கொடுத்தான் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவரவருடைய ஜாதகத்தில் வந்து முறையாக அவங்கவுங்க ஜாதகத்தை 6 மாதத்திற்கு ஒரு முறை, வருடத்துக்கு ஒரு முறை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள்ட்ட கொடுத்து அந்த ஜாதகத்தை நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். இது வந்து ஒவ்வொரு ஆண்டுக்கும் வரக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பொது பலன். இந்த பொது பலன் ரீதியாக இது சொல்லப்படுகிறது. அதனால் இந்த பொது பலன்கிறது பொது கருத்து. அவரவர்கள் ஜாதகப்படி அவரவர்களுடைய நட்சத்திரம், லக்னங்கள் நடக்கக்கூடிய திசைகளை பொறுத்து நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. எல்லாரும் குரு பகவானுடைய திருவருளை பெற்றியுமாறு அன்போடு வேண்டி.